பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம துவா ஓதிக்கலாம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா.
இப்போ பாடம் 4 நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஹரக்கத் பற்றிய விவரம். ஹரக்கத்னா என்ன அப்படின்னு சொன்னால் ஜப ஜே பேஷ், சரிங்களா? மேலே போட்டிருந்துச்சுன்னா அது ஜப, இப்படி சைடு அப்படி போட்டிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது ஜப, கீழே இருந்துச்சுன்னா அது ஜேர், இப்படி சுழிச்சிருந்துச்சுன்னா அது பேஷ். ஜப ஜேர் பேஷ், ஓகேங்களா? ஜப ஜேர் பேஷிற்கு ஹரக்கத் என்று கூறப்படும். அதாவது இந்த மூணையுமே சேர்த்து தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஹரக்கத். இப்போ வந்து ஹரக்கத் போடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இது ஜப ஜே பேஷ் போடுறது தான் ஹரக்கத் அப்படின்னு சொல்லப்படும். ரெண்டாவது பாயிண்ட்டு, ஜப ஜே பேஷ் பெற்ற எழுத்துக்களை முத்தஹர்ரிக் என்று கூறப்படும். அதாவது என்னென்னா, இப்போது பா மேலே ஜபர் இருக்குது, தா மேலே ஜேர் இருக்குது, சரிங்களா? ஏதோ ஒரு ஹரக்கத்து இருக்குது. அப்போது இந்த பாவை, அதாவது பாக்கு வந்து ஹரக்கத்து போட்டிருக்கோம்ல, அந்த எழுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் முத்தஹர்ரிக் என்று கூறப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மூணாவது பாயிண்ட்டு, ஜப ஜேர் பேஷ் பெற்ற எழுத்துக்களை சற்று நீட்டாமல் விரைவாக உச்சரிக்க வேண்டும். அதாவது நம்ம ரொம்ப பா ஜப பா, தா ஜே தீ அந்த மாதிரி நீட்டக்கூடாது. பா ஜப ப, தா ஜே தி அப்படின்னு நம்ம வந்து டக்குன்னு சொல்லிடணும், நீட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோர்த் பாயிண்ட் வந்து ஹரக்கத் பெற்ற அலிஃபை ஹம்சா என்று கூறப்படும். அதாவது அலிஃப் வந்து ஹரக்கத், அதாவது ஹரக்கத்னா அந்த மூணில் எது வேணால் பெற்றிருக்கலாம். ஜப ஜே பேஷ்னா என்னது ஹரக்கத். அப்போ அதை வந்து நம்ம என்ன சொல்லணும், ஹரக்கத் பெற்ற அலிஃபை வந்து ஹம்சான்னு சொல்லணும் அப்படின்னு. அந்த பாடத்தோடைய தொடர்ச்சி தான் இந்த அஞ்சாவது பாடம், சரிங்களா? இப்போ ஜபர் பெற்ற எழுத்தை சற்று நீட்டாமல் விரைவாக உச்சரிக்க வேண்டும். நம்ம முன்னாடி உள்ள பாடத்தில் தேர்டு பாயிண்டில் நம்ம இந்த இதை பார்த்தோம், சரிங்களா? நீட்டக்கூடாது, டக்குன்னு உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். என்ன ஃபோர்த்து பாயிண்ட் என்ன பார்த்தோம்? அலிஃப், அதாவது ஹரக்கத் பெற்ற அலிஃபை என்ன சொல்லணும், ஹம்சான்னு சொல்லணும்னு படித்தோமா? அப்போ இது என்ன சொல்லணும்னா ஹம்சா ஜப அ, பா ஜப ப, பா அப்படி நீட்டிடக்கூடாது, தா நீட்டிடக்கூடாது, தா ஜப த, ச ஜப ச, ஜீம் ஜப ஜ, ஹ ஜப ஹ, ஹ ஜப ஹ, தால் ஜப த,
த ஜப த, ரா ஜப ர, ஜா ஜப ஜ, சீன் ஜப ச, ஷீன் ஜப ஷ, ஸ்வாது ஜப ஸ்வ, ராது ஜப ல, த்வா ஜப த்வ, லா ஜப ல, ஐன் ஜப அ, கைன் ஜப க, ஃபா ஜப ஃப, காஃப் ஜப க, காஃப் ஜப க, லாம் ஜபர் ல, மீம் ஜபர் ம, நூன் ஜபர் ந, வாவ் ஜப வ, ஹா ஜப ஹ, ஹம்சா ஜப அ, யா ஜப ய. முதல்ல வந்து இந்த மாதிரி பயிற்சி கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய சவுண்டு மட்டும், அதாவது அந்த எழுத்தை உச்சரிக்காமல் சவுண்டு மட்டும் வர மாதிரி சொல்லி பாருங்கள். எப்படின்னா அ ப த ச ஜ ஹ ஹ த த ர ஜ ச ஷ ஸ்வ ல த்வ ல அ க ஃப க க ல ம ந வ ஹ அ ய. ஓகேங்களா? ஜபர் பெற்ற இரண்டு எழுத்துக்களின் பயிற்சி. இப்போது ஃபா ஜபர் என்ன சொன்னோம்? ஃப. ஓகே. ஐன் ஜப அ, அப்போ ஃப. இது என்ன? ல. லாது ஜப ல, அ ஜப, அதாவது ஐன் ஜப அ, ல, லாம் ஜபர் ல, காஃப் ஜப க, லக்க. அப்புறம் க அ க அ, ப ர பர. இதை நம்ம எப்படி நீட்டிடக்கூடாது, பா ரா அப்படி நம்ம வந்து நீட்டி சொல்லிடக்கூடாது. ஓகேங்களா? விரைவாக சொல்லணும். ஜபர் பெற்ற எழுத்தை விரைவாக சொல்லணும். பர, ஃப ர ஃபர, ந ஃப நஃப, ஹ ஜ ஹஜ, அ ர அர, வ ல வல, த ர தர, ஜ த ஜத. இதை வந்து நீங்கள் கண்டினியூவாக ப்ராக்டிஸ் எடுக்க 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 தான் உங்களுக்கு வந்து ஓத வரும். இன்ஷால்லா நீங்கள் வந்து அதற்கான முயற்சியை வந்து நீங்கள் பண்ணுங்கள். அடுத்தது வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஒரு லெட்டர் பார்த்துட்டோம், அப்புறம் ரெண்டு ரெண்டு சேர்த்து சொல்லிட்டோம். இப்போ 3 எழுத்துக்களை வந்து பயிற்சி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஜபர் பெற்ற 3 எழுத்துக்களின் பயிற்சி. இப்போ என்னது? தால் ஜப த, ரா ஜப ர தர, சீன் ஜப ச தரச. ஓகேங்களா?
வ வாவ் ஜப வ, தால் ஜப த, வத. இப்போ நம்ம 3 லெட்டரை கூட்டும் போது ஃபஸ்ட்டு இந்த ரெண்டையும் கூட்டி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தேர்டாக இது பண்ணி அப்புறம் மூணையும் சேர்க்கணும். சரிங்களா? அப்படின்னா வாவ் ஜபர் வ, தால் ஜப த, வத, ஐன் ஜப அ, வத, ஐன் ஜப அ, பா ஜபர் ப, அப, தால் ஜப த, அபத, காஃப் ஜப க, சீன் ஜப ச, கச, பா ஜபர் ப, கசப. இதே மாதிரி இப்போ இது த ஹ தஹ ல தஹல. ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து இந்த மாதிரி பயிற்சி கொடுங்க. எப்படின்னா இப்போ காஃப் ஜப க, சீன் ஜப ச, கச, பா ஜப ப, கசப, அந்த லெட்டரையும் சொல்லி அந்த ஹரக்கத்தையும் சொல்லி அந்த மாதிரி பயிற்சி பண்ணுங்கள். அது நல்லா பயிற்சி ஆயிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். எப்படின்னா த அதோடைய உச்சரிப்பை மட்டும், அந்த எழுத்தை இது பண்ணாமல் உச்சரிப்பை மட்டும் நீங்கள் வெளியே சொல்லி அதுக்கப்புறம் பழகுங்க. ஓகேங்களா? த ஹ த ஹ ல தஹல, ப ல பல, அ பலக, வ ஜ வஜ, த வஜத, ப ச பச, ர பசர, ச ஜ சஜ, த சஜத, ம ஜ மஜ, த மஜத. இது ல ஹ லஹ, த லஹத, ச ம சம, க சமக, அ ஹ அஹ, த அஹத, ம ச மச, ல மசல, ஃப த ஃபத, ர ஃபதர, அ த அத, த அதத, க ம கம, ர கமர, அ ஹ அஹ, த அஹத.
ஃப்ரீ முஅல்லமா கோர்ஸ் இது வந்து நம்ம சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் உள்ளவங்க, அதாவது ஒன்லி லேடிஸ் மட்டும், நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram சேனலுடைய லிங்க் வந்து கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் விருப்பம் உள்ளவங்க மட்டும் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் டீட்டெயில்ஸ் வந்து அந்த சேனல்லே நான் கொடுத்துருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.